பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
Post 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 post.
ஏன் கத்துற? யார் புதுசா இருக்க? வழக்கமா வர்றவருங்க.
வழக்கமா வர்ற காகிதமா இருந்தா அவர் வருவாரு, இது வேற விதமா வந்த காகிதங்க.
சரி சரி கொண்டா.
உங்ககிட்டயா? கதையை மாத்தாதீங்க, இது உங்க மகன் கிட்ட கொடுக்க வேண்டிய முக்கியமான சமான்.
சரிதான் கொண்டாயா.
அட அவங்களே வராங்களே. இந்தாங்க காகிதம், தனியா படிங்க.
உனக்கு எனக்கு நிப்பா.
யார் நீ இந்த தெருல பட்டோட செய்யற?
நான் வந்து ஸ்பெஷல் அர்ஜென்ட் லெட்டர்.
அர்ஜென்ட் லெட்டரா? அது எந்த ஆபீஸ் ஐயாது?
Love letter office. Dead letter office பக்கத்துல இருக்குது லவ் லெட்டர் ஆபீஸ்.
என்ன உளற நீ? எந்த டிவிஷனு?
நான் ஆல்ரவுண்ட் டிவிஷன். என்ன புதுசா அப்பாயின்ட் பண்ணிருக்காங்க.
யார் அது?
மனோகரன்.
மனோகரன்? எந்த மனோகரன்?
சங்கிலியார் தானே அவன்.
Hi hi hi.
My dear D C, உன்னை பார்த்தது முதல் நான் என்னையே மறந்து விட்டேன். அந்த அளவிற்கு உன் எழில் என்னை கவர்ந்து விட்டது. உன் பண்பு என்னை பணிய வைத்து விட்டது.
அது என்ன கடுதாசிமா நீ பாட்டு மனசுக்குள்ளவே படிச்சிட்டு இருக்கிற?
அம்மா, டெலிபோன் ஆபரேட்டருக்காக எழுதி போட்டிருந்தேன் அம்மா.
அப்படியா? என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே.
வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் சொல்லலாம்னு இருந்தேன்.
இப்ப இருக்கிற வேலையை விட அது பெரிய உத்தியோகமா?
ஆமா அம்மா.
இப்ப கண்டிப்பா அது கிடைச்சிருமில்ல?
அவர் என்ன நாலு மணிக்கு சந்திக்க சொல்லிருக்காரு.
யாரு?
டெலிபோன் அதிகாரி.
அப்பனே முருகா.
My dear D C.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
ம், பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
பூஜை செய்யணும்.
பூஜையா? பொன்னாலையா பூவாலையா?
பொன் வைக்கிற இடத்துல பூ வையின்னு பெரியவங்க சொல்லிருக்காங்களே.
அப்ப பூ வைக்கட்டுமா? ஏன்
எங்க அம்மா பார்த்தா ஏதடி பூன்னு கேட்பாங்க.
பார்த்தா பக்தன் கொடுத்தான்னு சொல்ல.
அவங்க கோவப்பட்டு பக்தனோட பேசாதேன்னு சொல்லிடுவாங்க.
அப்போ நாமெல்லாம் அம்மா சொல்றபடிதான் கேட்கணும் இல்ல?
உங்க அம்மா என்ன சொன்னாங்க?
அம்மா சொன்னாங்க, நல்ல குணமுள்ள அழகான பெண்ணை பார்த்தா எங்க கண்டாலும் விடாது, உடனே லவ் பண்ணி கல்யாணத்தை பத்தி கேளுன்னு சொல்லிருக்காங்க.
உடனேயா?
ஆமா, உடனே.
அப்படின்னா உங்க அம்மா சொன்னபடி நீங்க கேளுங்க, எங்க அம்மா சொன்னபடி நான் கேக்குறேன்.
கரெக்ட். ஐயோ
ஏது ஏது கடன் கொடுத்தவர் போல வழி மறிக்கிறீங்களே,
கடனா? நான் என்னையே உனக்கு கொடுத்துட்டேனே டிசி.
கொடுத்ததே திருப்பி கேக்குறீங்களா?
அந்த பழக்கமே எனக்கு இல்லையே.
ம், எப்பவுமே இப்படி கொடுத்துக்கிட்டு தான் இருப்பீங்களா?
என்கிட்ட இருக்கிற வரைக்கும் இல்லைங்காம கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
இப்படி எத்தனை பேர் கொடுத்திருப்பீங்க?
என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு இதயம் தான். அதை ஒருத்தருக்கு தான் என்னால கொடுக்க முடியும்.
வார்த்தைக்கு வார்த்தை விட்டு கொடுக்காம பேசுறீங்களே.
அப்படி பேசுறது நானா இல்ல நீயா? நான் நினைச்சேன்னா எதையும் செய்ய முடியும். உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? வாங்க
விடுங்க விடுங்க விடுங்க. மனோகர், கிட்ட வராதீங்க, கிட்ட வராதீங்க.
செல்வி, பயந்துட்டியா?
விடுங்க என்ன. நிச்சயதார்த்தத்தை நிறுத்தி என்னை அவமானப்படுத்தினதுக்கு அப்புறம் உங்க கூட எனக்கு என்ன பேச்சு வேண்டி இருக்கு?
அவசரப்படாத செல்வி, எல்லாமே எனக்கு தெரியாம நடந்த விஷயம். இந்த பாரு, எங்க அப்பாவுடைய தடை உத்தரவு மீறி உன்னை பதிவு திருமணம் செய்யறதுன்னு முடிவு செஞ்சுட்டேன்.
உண்மையாவா?
பின்ன இதை சொல்லி உன் கண்ணீரை துடைக்கலாம் தான் கூப்பிட்டேன். நீ என்னமோ பெரிய
என்னை மன்னிச்சிடுங்க.
மன்னிக்கிறதாவது உனக்கு மாலை இல்ல போடணும். அடாடாடாடா, எவ்வளவுதான் காதலிச்சாலும் பெண்மையை காப்பாத்திக்கிறதுல உனக்கு எவ்வளவு அக்கறை. இந்த முகத்தை பார்த்தாலே தெரியுதே, முத்து கடல்ல தான் விளையுன்னு சொல்லுவாங்க, அது உன் முகத்துல கூட விளையுதே.
செல்வி, வியர்வை முத்துக்கள் உன் தாமர முகத்துல அரும்பி இருக்கிறத பார்க்கும்போது தங்க தட்டுல பனித்துளி பட்டது போல இருக்கு.
போதும்.
போதும்னு சொல்ற அளவுக்கு இப்ப என்ன மிஞ்சி போச்சு? போதுங்கிற வார்த்தை வயத்துக்கு தானே தவிர மனசுக்கு இல்ல. ம் செல்வி, இளமை ஒரு அட்சய பாத்திரம். அதுல அள்ள அள்ள குறையாத அமுதுதான் இன்பம்.
எந்த நோக்கத்துல இந்த குளிர் வார்த்தைகளை கொற்றீங்களோ?
சுய இச்சைக்காக பெண்களை புகழறவன் முட்டாள். பிரதிபலனை எதிர்பார்த்து பெண்களோட பழகிறவன் திருடன். செல்வி, ஐயோ, அந்த பட்டியலை என்ன சேர்த்துறாதம்மா. நான் உன்னை வர்ணிக்கிறது ரசனையின் அடிப்படையில. இப்ப என்ன சொல்றேன்?
உங்ககிட்ட பேசி நான் ஜெயிக்க முடியுமா?
அப்போ இந்த பதிவு திருமண பத்திரத்துல ஒரு கையெழுத்த போடு. இந்தா.
ஒரு கையெழுத்துனா எத்தனை கையெழுத்து வேணாலும் போடுவேன்.
ஐயோ, ஒரு கையெழுத்து போடு, இல்லாட்டி போனா செல்லாது. நம்ம திருமணத்தை அப்பா அம்மாவுக்கு தெரியாம மலையனூர்ல முடிச்சிடுவோம்.
முடிச்சிடுவோம்.
இன்னைக்கே நான் ரயிலுக்கு புறப்பட்டு போறேன்.
புறப்படுங்க.
அங்க எல்லா ஏற்பாட்டையும் முடிச்சுக்கிட்டு வந்து உன்னை கூட்டிக்கிட்டு போறேன்.
என்ன கூட்டிக்கிட்டு போய்
கூட்டிக்கிட்டு போய் சட்டப்படி கட்டிக்க போறேன்.
கட்டி. அப்பா, நீங்க பெரிய ஆளு. இப்பதான் தெரியுது நீங்க யாருன்னு.
என்ன யாருன்னு இப்பதான் உனக்கு தெரியுதா?
செல்வி, நான் தான்.
எப்போ நீங்க ஊர்ல இருந்து?
அது இருக்கட்டும்.
என்ன இதெல்லாம்?
அதெல்லாம் சொல்றேன். அம்மா எங்க?
வெளியே போயிருக்காங்க.
நல்ல வேலை, இன்னைக்கு ராத்திரி ஒன்பது மணிக்கு ஊருக்கு வெளியே உள்ள மண்டபத்துக்கு வந்துரு. அப்படியே யாருக்கும் தெரியாம நம்ம ரெண்டு பேரும் மலையனூருக்கு போயிடுவோம்.
என்னங்க இது, ரிஜிஸ்டர் மேரேஜ் சொன்னீங்களே, அதுக்கு பெரியவங்க யாரும் வர வேண்டாமா? நாம ரெண்டு பேரும் திருட்டுத்தனமா வீட்டை விட்டு வெளியே போறது தப்புன்னு நீங்க தானே சொன்னீங்க. அதனால இப்போ ரெண்டு குடும்பத்துக்கு எவ்வளவு அவமானம் தெரியுமா?
தெரியும், தெரிஞ்சுதான் அந்த முடிவுக்கு வந்திருக்கேன் செல்வி. நம்ம பதிவு திருமணம் முடிய வரையும் நாம் எங்க இருக்கோம் யாருக்குமே தெரியக்கூடாது. செல்வி, நான் உனக்கு கொடுத்த வாக்க காப்பாற்றணும்னு நீ விரும்புறேன். நீ இதுக்கு சம்மதிச்சுதான் தீரணும். கண்டிப்பா வந்துரு. மறந்துடாத, ஒன்பது மணி ராத்திரிக்கு நான் எதிர்பார்க்கிறேன்.
வாமா லீலா, உட்காருங்க. வாங்க. இவங்க எங்க அக்கா, பெரிய ஜமீன்தாருடைய சம்சாரம். இன்னுமா சாகல? எப்பவோ போயிட்டு தான் சொன்னாங்களே.
போகலையே. பாவம், இறந்து போனது முதல் சம்சாரம், இந்த ரெண்டாம் தாரம்.
அப்ப நமஸ்காரம். நீங்க பேசிட்டு இருங்க, நான் இதோ வந்துடுறேன்.
பேரு பெருந்தேவி. உட்காருங்க, காபி கீப்பிக்கு ஏற்பாடு பண்றேன்.
பேரு பெருந்தேவி, ரொம்ப பொருத்தமா இருக்கு.
இது என் மக லீலா, ஒரே ஒரு பொண்ணு, படிச்ச பொண்ணு. நான் இதுவரை என் பொண்ணு பிரிஞ்சிருந்ததே கிடையாது. இப்ப உங்ககிட்ட ஒப்படைக்க போறேன்.
ஏன்பா வருத்தப்படுறீங்க?
ஆமா, கல்யாணம் ஆன உடனே மாப்பிள்ளைய உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுங்களேன்.
ஆஹா, தங்கமான மனசு, என் கஷ்டத்தை உணர்ந்தாங்க பாரு. பெரிய இடம்னா பெரிய இடம் தான்.
அப்பா கொஞ்சம் பேச்சு குறைங்க.
குறைச்சலாமே, குறைச்சலாம்.
நல்ல பொண்ணுடி அம்மா, அப்பனே அதட்டுறிய.
அது அதட்டு இல்ல, அது அது ரொம்ப சோஷியல்.
ஆமா ஆமா, எனக்கு யார் வளவளா பேசினாலும் பிடிக்காது.
அப்படிங்கிறது
நீங்களும் கொஞ்சம் பேச்சு குறைங்க.
அதிகம் படிச்சோடி அம்மா.
ரொம்ப படிச்சிருக்கா. இப்ப எல்லா பொம்பளைங்களும் அப்படிதாம்மா. ம், அது லீலா பாத்தியாமா? ஆ பாத்தியா லீலா, இந்த புண்ணியவதி தான் நம்ம மாப்பிள்ளையோட அம்மா. என்ன அடக்கம், என்ன தன்மை. அந்த அம்மாவோடவே இந்த வீட்டு அழகே போச்சு. ஜமீன்தாரு கூட ரெண்டாம் கல்யாணம் சம்மதமே இல்லை. பலவந்தமா தான் இந்த அம்மாவை கொண்டு வந்து கட்டி போட்டானுங்க. பாவம், அதோட அவரும் போயிட்டார்.
அப்பா, அந்த அம்மா உள்ள போயாச்சு. நிறுத்துங்க.
நிறுத்தலாமே, நிறுத்தலாம்.
என்ன இங்க நின்று இருக்கீங்க?
மாப்பிள்ளைங்க வாங்க.
வர்றாரு, காபி சாப்பிடுங்க.
சாப்பிடலாமே.
அட அதான் மாப்பிள்ளை வர்றாரே.
மாமா, மாப்பிள்ளை மாதிரி நின்றுட்டாரே. போ மாமா.
அப்பா ஜாட அப்படியே. உட்கார். என்ன அடக்கம், எல்லாம் அப்பாவே தான். தம்பி பேர் என்ன?
சொல்ல.
ராமு ராமு ராமு. சத்தமே கேட்கலையே. பிள்ளைன்னா அப்படி இருக்கணும்.
அப்பா கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
நீயே பேசிக்கிறியா? பேசு பேசு. சும்மா பேசுமா, பரவாயில்ல.
சின்ன பொண்ணு, அதென்ன அவங்கிட்ட பேசுறது?
பேசட்டும் பேசட்டும்.
ஆமா பேசட்டும்.
எது ஊர்ல படிச்சிருக்கீங்க?
பணம் கொள்ள கொள்ளையா இருக்கு, படிப்பு எதுக்கு?
லட்சுமி இருக்கும் போது சரஸ்வதி எதுக்குன்னு விட்டுட்டோம்.
அப்பா நீங்க நிறுத்துனீங்க, அவங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா,
அப்படி இல்ல,
சும்மா இரு.
உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் தெரியுமா? பாட தெரியுமா? ஆட தெரியுமா?
சொன்னா மாப்பிள்ளை ஆடிய காட்டிட்டாரே.
சாப்பிடுங்க. ம்,
சாப்பிடுங்க தம்பி, பால் தானே சாப்பிடுங்க, சும்மா சாப்பிடுங்க, கூச்சப்படாம வாங்கி சாப்பிடுவீங்களா?
அட நானே பயந்துட்டேன். போங்க மாப்பிள்ளை, உள்ள போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க.
எப்ப தேடி வச்சுக்கலாம்?
ஊருக்கு போய் லெட்டர் எழுதலாம்ப்பா.
எழுதலாமே.
ரூபா ஐம்பதாயிரம்.
இப்போ வாங்கிக்க தம்பி, ஊருக்கு போய் அவங்க இஷ்டம் போல தேதி வச்சுக்கிறட்டு.
ஏசா, அதுக்கு என்ன
தேதி வச்சதுக்கு அப்புறம் பணம் கொடுக்கலாம்.
கொடுக்கலாமே. என்னம்மா?
தலை வலிக்குதப்பா, வாங்க.
வரலாமே வரலாமே. வரட்டுங்களா?
எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! ஆ, சாயத்தை விட்டு பணத்தை
வாங்க. வாங்க.
வாங்களே, உட்காருங்க உட்காருங்க. அப்பா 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 அப்பா,
என்னம்மா பாத்ரூம் இருக்கமா?
எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்கப்பா, குளிச்சது போதும், அவர் வந்திருக்காரு.
அது குளிக்க வேண்டாமா என்ன? யாருமா?
அவர்தான்ப்பா அவர்தான்ப்பா உங்க மாப்பிள்ளை.
அதான் பேர் சொல்லுமா. மாப்பிள்ளையா? அவன் யாரு? எந்த மாப்பிள்ளம்மா?
இருக்கிறதே ஒரு மாப்பிள்ளை தானே, இருந்தாலும் நீங்க ரொம்ப மோசம்ப்பா. சீக்கிரம் வாங்கன்னா.
யாருமா அது?
சும்மா சொல்லிக்கிட்டு இருக்க வெக்கமா இருக்காதா? மாப்பிள்ளைப்பா.
ஓ, உன் மாப்பிள்ளையா?
ம், என் மாப்பிள்ளை உங்க மாப்பிள்ளை தான் ஜமீன்தார்.
ஓ, ஜமீன்தார் ராமுவா?
ஓ
ஓ
அப்பா அப்பா அப்பா, அன்னைக்கு அவரை பத்தி சொன்னேனே, அதெல்லாம் வாபஸ் வாங்கிக்கிறேன். தயவு செஞ்சு அவர்கிட்ட சொல்லிடாதீங்க,
போமா, நீ ஒண்ணு அவரெல்லாம் ஒண்ணு நினைச்சுக்க மாட்டாரம்மா. என்ன பரம்பரை இது? ஜமீன்தார் பரம்பரை ஆச்சு.
சத்தம் போடாதீங்க.
இல்ல இல்ல இல்ல.
அன்னைக்கு அவர் பயந்தாரே, அதெல்லாம் வெறும் நடிப்பு. நான் தான் ஏமாந்து போயிட்டேன்.
ஆமா, இப்ப எப்படி தெரிஞ்சுக்கிட்ட?
இன்னைக்கு என் ஹேண்ட்பேக்ல ஒருத்தன் திருடிட்டா, அப்ப இவர் ஓடி போய் அவனை புடிச்சு ஒடி ஓடி ஓடி ஓடின்னு அடிச்சுட்டாரு.
ஐயோ,
இன்னைக்குதான் அவர் சுயரூபம் எனக்கு தெரிஞ்சது.
பாத்தியா, இப்போ தெரிஞ்சுக்க, பெரியவங்க பேச்ச தள்ளக்கூடாது.
கரெக்ட் கரெக்ட். என்னப்பா
கண்ணாடிமா. ஹலோ மாப்பிள்ளை. Hello, how are you?
All right sir, thank you.
Very good. இவ்வளவு நல்லா பேசுற நீங்க, அன்னைக்கு எங்களை பயிற்சி ஆகிட்டீங்களே.
அடிக்கடி நீங்க பைத்தியம் ஆகிறதுக்கு நானா பொறுப்பாளி? மனிதர்களுக்கு மூளை மட்டும் எப்பவும் சரியா இருக்கும்.
அட, என்ன இன்டெலிஜென்டா பேசுறாரு பலே. என்ன இருந்தாலும் பெரிய எடுத்த பிள்ளை பெரிய எடுத்த பிள்ளை தான். ஆனா மரபு பிள்ளை அன்னைக்கிறமா அபாரமா தான் நாடகம் ஆயிட்டுங்க.
இப்ப மாத்திரம் என்ன, நாடகம்தான்.
Correct correct. மாப்பிள்ள, நான் மட்டும் என் பொண்ணுகிட்ட அப்பவே சொல்லிட்டேன், அவ்வளவு நடிப்பு தான் நம்பாதேன்னு.
இப்ப என்ன நம்புதா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, இந்த மாதிரி சந்தேகத்தோடு பேசி என்னை அழ வைக்கணுமா?
யார் அழுதாலும் சிரிச்சாலும் எனக்கு எல்லாமே ஒண்ணுதான்.
பாத்தியம்மா, உன் மேல கோபம் இருக்கு. அன்னைக்கு நீ பேசுன கேட்டார் போல் இருக்கு.
என்ன பேசுது
தப்பா ஒண்ணு இல்ல தம்பி, அதான் நீ கொஞ்சம் அரை லூசு.
அப்பா,
சொல்லட்டுமே, எனக்கு அதனாலாம் கோவம் வராது.
பாத்தியாமா பாத்தியா, உட்கார் தம்பி உட்காரு. நீ எது சொன்னாலும் கோபம் வராதமா இருக்கு. அதான் அதான் காதல், லவ், அப்படிதான். அட வாமாங்க, எதுக்கு வெக்கப்படுற?
ஏய், அவரை குளிக்க சொல்லுங்கப்பா.
ஆமாப்பா, போய் குளிப்பா.
அதெல்லாம் எதுக்குங்க, காப்பி பலகாரம் தான் கொடுங்க, நான் போய் சேர்றேன்.
ம்ஹும், அதெல்லாம் முடியாது, நீங்க போகவே கூடாது.
போகாம
இந்த தமாஷெல்லாம் எதுக்குப்பா? பொண்ணு போக கூடாதுன்னா போக கூடாதான்.
வந்து குளிங்க.
போங்க போங்க, பாத்ரூம் காட்டுமா.
இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி, தயவு செய்து என்ன விடுங்க.
இப்ப நீங்க வர போறீங்களா இல்லையா?
தம்பி சீக்கிரம் போப்பா, அப்புறம் அது போக வந்தா உன்னை விட முரடு. அம்மா நல்ல ட்ரெஸ்ஸை பார்த்து எடுத்து கொடுமா.
நடந்த வரைக்கும் லாபம் தான், இப்படி ஒரு அதிர்ஷ்டமா?
என்ன சொன்னீங்க?
குளிச்ச உடனே சாப்பாடு கிடைக்கும்ல? கிடைக்காதா?
என்னையா அது கேட்ல எவ்வளவு மரியாதையா உள்ள விட்டாங்க, நீ என்னையா பாக்குறத கூட மாட்டேங்கிற? சார் சார் இவனை விடாதீங்க சார், ஏமாத்திட்டு வந்துட்டான். ஏண்டா திருட்டு திரும்ப வந்த? இல்ல நான் ஷூட்டிங் பார்க்க வந்தேன். என்னப்பா அது படத்துல நடிக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டமா?
கோவிந்தா, நீ எங்க இங்க?
இது யாரு?
செக்ரட்டரி போல இருக்கு.
Yes sir.
பாத்தியா, கரெக்டா சொல்லிட்டேன்.
என்னன்னது வீட்டுல சொல்லிக்காம வந்துட்டீங்க? யார்கிட்ட சொல்லிக்காட்டி பரவாயில்ல, என்கிட்ட சொல்லிக்காம வந்துட்டீங்க.
இப்பதான் விஷயம் புரியுது. ஏன் மாப்பிள்ள வீட்டுல கோச் வந்துட்டீங்களா?
அம்மா கிட்ட கூட சொல்லிக்கிறீங்க.
என்ன வளர்றா? அம்மா கிட்டயா அக்கா கிட்டன்னு சொல்லு.
சும்மா இருங்கப்பா, போய் ஷூட்டிங் பார்க்கலாம் வாங்க.
பாக்கலாமே.
இப்படியா?
சார் சார் உங்க ஃப்ரெண்ட் ரங்கநாதன் வர்றாரு.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
ஆமா, இவரு யாரு?
நம்ம மாப்பிள்ள ஜமீன்தார் பிள்ளை.
ஏப்பா எல்லாம் ரெடியா?
இங்க யார் வேணாலும் நல்லா ஆக்ட் பண்ணலாம்ல.
ஆமா.
அப்ப எனக்கு கூட எனக்கு
நீங்க என்னங்க லட்சாதிபதி, நீங்க ஏன் இதுல வந்து இந்த வேலை உங்களுக்கு எதுக்கு?
நான் பிச்சைக்காரன், எனக்கு ஒரு சான்ஸ்
சும்மா இருப்பா, டிஸ்டர்ப் பண்ணாத.
பிடிச்சத பிடிச்சிருக்க புளிய பிடிச்சிருக்க யாரு? என்ன போலதான் நான், எனக்கு தெரியாது. ஓ சத்தம் அப்புறம் சொல்றேன்.
மாப்பிள்ள என்ன அங்க போயிட்டுங்க? வாங்க வாங்க வாங்க.
மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள.
நான் இந்த ஷூட்டிங் எல்லாம் பல தடவை பார்த்திருக்கேன், போர் அடிக்கும் எனக்கு. நான் கொஞ்சம் மேனேஜர் கிட்ட பேச சொல்றேன், நீங்க பாத்துருங்க.
ஓ
போயிட்டு வாங்க.
சிவந்திரமா
நிதானமா வாங்க.
மாப்பிள்ளை எத்தனை தோசை போட்டா?
நாலு தோசைங்க.
இன்னும் ரெண்டு போடு.
வேண்டாம் வேண்டாம்.
பாத்தியாப்பா, மகா கருமிப்பா இந்த பொண்ணு.
சும்மா இருங்கப்பா. இல்லைங்க, இன்னும் வடை, பூரி, இட்லி இதோ வந்துருச்சு.
போடுமா?
அன்னைக்கு கார்ல வந்தாரே, அவர் வந்திருக்காரு.
கார்ல வந்தாரா?
அவர்தான்ப்பா பிப்டி.
பிப்டியா?
ஐம்பதாயிரம்.
ஓ, ஐம்பதாயிரமா?
உங்க மாமா வந்திருக்காரு.
மாமா யாரு?
அவர் காதுல விழப்போகுது.
சொல்லு, அந்த பயம்.
அன்னைக்கு நடங்கல
சாரு குளிரா வந்திருக்கோம்.
வாங்க வாங்க. பாத்தியா, உன்னை தேடிட்டு வந்துட்டார்.
வணக்கம்.
ம், உட்காருங்க. என்ன சாப்பிடுங்க? காஃபியா, orange? Ah, no no no, apple juice. Bye, apple juice கொண்டா. ப்ளீஸ். என்ன அப்படியே நிக்கிறீங்க? உட்காருங்க. கஜேந்திரன், மாப்பிள்ள ரொம்ப மனசு எடுத்துதான் இங்க வந்திருக்கார். ம், ஆப்பிள் ஜூஸ் சாப்பிடுங்க ப்ளீஸ்.
வீட்டுல இருக்கவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்ததானே.
ஏண்டா இங்க வந்து ஏதாவது முறையிட்டியா?
அது ஒரு குற்றமா?
இந்த உலகத்துல இதுதான் நியாயமா, எல்லாமே தப்புன்றதுதான் தான் இருக்குது.
பாவம், அவர் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கு.
அப்ப முகூர்த்தத்தை எப்ப வச்சுக்கலாம்?
உங்க சௌகரியம். ஏன் அடுத்த மாசமே வச்சுக்கலாமே.
ஏன் ஏன் சௌகரியத்தை யாரும் கேட்க மாட்டீங்களா?
லேசா சொல்லுங்களேன்.
அவன் என்ன கேட்கறது? எல்லாம் நம்ம இஷ்டம் தான். ராமு புறப்படு.
ஆமா, எங்க?
நம்ம வீட்டுக்கு தான்.
என்னது?
ஏன் அதுக்குள்ளார மாமியார் வீட்டுல முகாமா?
இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போகட்டுமே.
இல்லம்மா லீலா, அதெல்லாம் தப்பு. கல்யாணம் ஆறதுக்கு முன்னாடி இப்படி வர்றது கேவலம் இல்ல? இவனை பார்க்காம இவங்க அக்கா அங்க பட்னியா கிடக்கிறான்.
ஐயோ பாவம்.
சீக்கிரம் போயிட்டு வந்துடுங்க.
போன உடனே வந்துடுறேன்.
ம், சீக்கிரம் வந்துரு மாப்பிள்ள.
ஏறு.
உங்க எண்ணத்தை என்னால புரிஞ்சுக்கவே முடியல. கல்யாணத்தை பத்தி பேசவே மறக்கிறீங்க. மனம் திறந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. என் காதலை விரும்புறவர் போல பழகுறீங்க. உங்க செய்கையெல்லாம்
வண்டு மனப்பான்மை கொண்டவன்னு தோணுதா? ஆமா லீலா, ஒரு வகையில நான் வண்ட போன்றவன் தான்.
ராமு, நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா லீலா, ஆனா நான் மலருக்கு மலர் தாவர வண்டி இல்ல, மாம்பூக்குள்ள நுழைஞ்சி அந்த மாம்பழத்தோட அழிஞ்சு போதே அந்த வண்டினத்தை சேர்ந்தவன். ஆஹ் அது இருக்கட்டும். ஏன் லீலா என்னை பார்த்து உண்மை சொல்லு. ஒருவேளை நான் ராமு இல்லைன்னு வச்சுக்க, அப்பவும் இதே அன்போட என்னை காதலிப்பியா?
உள்ள ரெண்டு ஒண்ணு படுறதான் காதல். அதுக்கு பேரை பத்தி என்ன கவலை?
லீலா, நான் பெரிய ஜமீன்தாரா இல்லாம ஒரு பரம ஏழையா இருந்தா?
பரம ஏழையா?
சிரிக்கிறதுக்காக நான் கேட்கல, சிந்திச்சு பதில் சொல்லு.
நீங்க பரம ஏழையா இருந்து உங்களுக்கு தொண்டு செய்ய வேண்டிய நிலைமை எனக்கு வந்தா என்னை விட மகிழ்ச்சி அடையவங்க இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க முடியாது.
லீலா, உண்மையா சொல்றியா? உறுதியாத்தான் சொல்றியா?
கணவனுக்கு ஒரு மனைவி செய்ய வேண்டிய கடமை ஏழ்மையிலதான் பரிபூர்ணமா கிடைக்கும். ராமு, வாழ்வோ தாழ்வோ, நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் உங்களோடு வாழ நான் தயாரா இருக்கேன்.
இருக்காரு.
அவரே சொல்லிட்டாரா?
ஆமா.
அப்போ வேண்டாம் தம்பி.
அழகா இருக்கு அக்காளும் தம்பி ஆடுற ஆட்டம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆறட்டும் ஆறட்டும், இது எந்த அளவுல போய் நிக்குதுன்னு பார்க்கத்தான் போறேன்.
என்ன?
ஏன் இந்த கல்யாணம் இப்படியே நின்றுட்டு போகுதுன்னு புரியலையே. பாருங்க மாப்பிள்ள, உங்களுக்கு காசு விஷயமா ஏதாவது குறையிருந்தா சொல்லுங்க, அப்புறம் நான் கொடுக்க தயாரா இருக்கேன்.
வாழ்க்கை துணைவியா வரப்போற பெண்ணுகிட்டே இருந்து பணத்தை வாங்கி வாழ்க்கை நடத்துற நிலைமை எந்த ஆம்பளைக்கும் வரக்கூடாது.
அது சரி.
லீலா, அப்படி எந்த ஆணாவது விரும்பினான் அவனை நான் அடியோட வெறுக்கிறேன்.
இத பாருங்க, பெண்களால ஏமாற்றத்தை தாங்கவே முடியாது. உங்களுக்கு இஷ்டம் இல்லாட்டி வெளிப்படையா சொல்லிடுங்க. என் தலைவிதி எப்படியோ அப்படியே நடந்துட்டு போகுது.
லீலா, என் எண்ணத்தை வெளியே சொல்ல முடியாத நெருக்கடியான நிலைமையில் இருக்கு. ஆனா உனக்கு மட்டும் நான் துரோகம் செய்யவே மாட்டேன். கொஞ்சம் காலதாமதம், அவ்வளவுதான். நம்ம கல்யாணம் நிச்சயமா நடந்தே தீரும். என் நம்பு, இது உறுதி. இந்த மாதிரி பணக்காரங்களோட பழகக்கூடாதுங்கிறது இப்பதான் புரியுது. ம் இளங்கோ, நல்லதா பட்டிக்காட்டுக்கு வலு இருக்கு, வயல் இருக்கு, பழுதில்லாத தொழில். ம் நடடா ராஜா. என்ன நீ என்ன சொல்ல போறப்போ?
நீங்க செய்யறது கடவுளுக்கே அடுக்குமா? நான் என்ன தப்பு பண்ணேன்? ஏன் எப்படி பழி வாங்குறீங்க?
சரிதான், உங்க அப்பா பாடி முடிச்சாரு, இப்ப நீ ஆரம்பிக்கிறியா? பாடு, வாய் வலிக்கிற வரைக்கும் பாடு.
பெண்களுக்கு எப்போதும் ஒரே எண்ணம், ஒரே கொள்கை. மனசுல கொண்டவனை தவிர கடவுளை கூட அவங்க நினைச்சு பாக்குறது இல்ல.
நம்ம பெண்களுக்குள்ள நல்ல பண்பு அது. இப்பதான் நேர்மாறா இருக்குது இல்ல? Good bye.
நில்லுங்க நில்லுங்க, எதிர்மாற நடக்கிறது நீங்களா நானா?
நான் ஒழுங்கா தானே நடக்கிறேன், நடந்து காட்டுறேன் பாரு.
என் வேதனை உங்களுக்கு கேலியா இருக்குது. ஆண்கள் எல்லாம் மலருக்கு மலர் பாயிர வண்டுன்னு சொல்லுவாங்க, அதை நீங்க நிரூபிச்சிட்டீங்க. ஆனா உயிர் போனாலும் பெண் மாறவே மாட்டான். என் இதயத்தை பிளக்கக்கூடிய இந்த செயலை நீங்க செய்திருக்கவே வேண்டாம். உங்களுக்கு என்னை பிடிக்காட்டி உங்க கையாலே என்னை கொன்னுடுங்க, கொன்னுடுங்க, கொன்னுடுங்க.
லீலா, லீலா, என்ன சொல்ற நீ? நான் தவறு செஞ்சேனா?
ஐயோ, ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களே. பணக்காரி கிட்ட பணக்காரரா இருந்து காதலிச்சீங்க, ஒரு ஏழை பொண்ணு கிட்ட ஏழையா நடிச்சு அவளை ஏமாத்திருக்கீங்க.
அட பைத்தியமே, ஏழை பொண்ணு நான் ஏமாத்துறேனா? என்ன இது புது கதை?
அவளுக்கு பொய் சொல்ல தெரியாது.
அப்ப நான் போய் சொல்றேனா?
என் முடிவு எப்படியாவது போகட்டும், நீங்க அவளோட சந்தோஷமா இருங்க.
ஏன் இப்படி எல்லாம் பேசுற? எங்கேயோ தவறு நடந்தது. லீலா, வாழ்வோ தாழ்வோ உங்க கூட இருப்பேன்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா?
இப்போ சொல்றேன், என் உடல் உயிர் அத்தனையும் உங்களுக்காகத்தான்.
Very good. அப்ப என் கூட வா, உண்மை தெரியும்.